ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு ஆறு மாடு வழங்கி மக்களை மகிழ்வித்த
முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பாசத்தோடு வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜய பிரபாகரன் அவர்கள். அண்ணே, அந்த பாட்டை ஆஃப் பண்ணுங்க, அந்த பாட்டை ஆஃப் பண்ணுங்க. தாய்மார்களே, பெரியவர்கள்
வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
விநாயகர் கோவில் முன்னாடி இருந்து முதல் முறையா சாத்தூர் தொகுதியிலிருந்து நான் பேசுறேன். அது பார்த்தோடனே எனக்கு வெற்றியா தோணுது. நிச்சயம் அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில நிச்சயம் பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு கேப்டன் மறைந்து இன்னைக்கு கரெக்டா நூறாவது நாள். இதுல நூறாவது நாள் அஞ்சலி. இன்னைக்கு கேப்டன் மறைந்து, இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நூறு நாட்கள் எவ்வளவோ எனக்குள் துக்கங்கள் சோகங்கள் இருந்தாலும் அது எல்லாமே எனக்குள் அடக்கி வைத்து மக்கள் முன்னாடி தைரியமாக தைரியமாக உங்க முன்னாடி நின்று வாக்குகளை சேகரிக்கிறேன்னா அது கேப்டன் எங்களுக்குள்ள இருந்த தைரியம் தான், அந்த ரத்தத்துல இருக்கிற தைரியம் தான். இன்னைக்கு மக்களுக்காக மீண்டும் அஇஅதிமுக தேமுதிக கட்சி மக்களுக்காக இந்த கூட்டணி அமைத்து திரும்பியும் மக்களோட வாழ்வாதாரம் உயர்த்துறதுக்காக இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி கேப்டன் மறைந்தாலும் இனி இன்னும் கோடிக்கான உள்ளங்களில் கேப்டன் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறார். இருந்தாலும் அவரோட மகனாக எனக்கு இருக்கும்போது இன்னும் தாக்கங்கள் ஜாஸ்தி. இன்னைக்கு அப்பாவும் அம்மாவும் எங்களுக்கு இல்ல, உங்களை நம்பி என்னை அனுப்பிச்சிட்டாங்க. அதனால நீங்க தான் இனி எங்களை பார்த்துக்கணும். உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. நீங்க எல்லாருமே எங்களோட சொந்தக்காரங்க. நான் உங்க வீட்டு மகன், உங்க வீட்டு பிள்ளை. உங்களுக்கு சேவை செய்ய தான் கேப்டன் எங்களை இங்க விட்டு போயிருக்காரு. இன்னைக்கு கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் நான் இன்னைக்கு அவர் சமாதிக்கு போகாம மக்கள் மக்களாக நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிற நான் கேப்டனோட ஆசையை இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கார். அவரோட ஆசையை பூர்த்தி செய்தால் அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல களம் இறங்கியிருக்கேன்.
ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது. இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும் முரசு சின்னத்துக்கு கொடுத்து பெருவாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்க வைக்கணும்னு நான் இருக்கை கூப்பி கேட்டுக்கிறேன். அப்போதான் நிச்சயம் கேப்டனோட ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா கேப் தேமுதிகவோட கேப்டன் நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு ஆசை, கோரிக்கையோட ஆசை கேப்டனுக்கு இந்த தேமுதிகல இருந்து ஒருத்தர் பாராளுமன்றம் போகணும்னு. ஆனா கடைசி வரைக்குமே கேப்டன் இது பார்க்க முடியாம போயிட்டாரு. இன்னைக்கு அவர் மகனாக நான் நிற்கும் போது நிச்சயம் எங்க அப்பா எனக்கு கத்துக் கொடுத்தது எல்லாமே மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்கு என்ன தேவைன்னு உடனடியே போய் நிக்கணும். நிச்சயம்.